அப்பேற்பட்ட அற்புதம். அவர் வாங்காத விருது என்னங்க? பாவேந்தர் விருது, பெரியார் விருது, அண்ணா விருது, அப்புறம் கவிச்சுடர் விருது, முடியரசனார் விருது, கலைஞர் விருது, கவிக்கோ விருது, இன்னைக்கு என்னங்க விருது பாக்கி? அத்தனை விருதுகளையும் அள்ளி குவித்திருக்கிற என் அன்பு மகன் கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்களுடைய தலைமையிலே இன்றைக்கு கண்ணதாசன் கவியரங்கம் மலர்கிறது. பாட்டை எல்லாரும் ரசிக்க முடியும், பாடாதவங்க கூட பாட்டை ரசிக்க முடியும், பேச்சை கொஞ்சம் கேட்டு ரசிச்சா முடியும். ஆனால் கவிதையை ரசிப்பதற்கு ஆழ்ந்த மொழிப்பற்றும் அருமையான சிந்தனையும் தேவை. இவ்வளவு நிறைந்த அவை இருக்கிறது என்று சொன்னால் இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்திலே அது கவிச்சுடருடைய கவிதையையும் அவருக்கு பின்னால் பாடுகின்ற அஷ்டதிக் கஜங்கள் என்று சொல்லப்படுகிற 8 கவிஞர்கள், பொற்கை பாண்டியன் ஐயா என்ன, குமரி செழியன் ஐயா என்ன, தமிழியலன் என்ன, ஜோதிடம் எல்லாவற்றிலும் வல்லவன் முத்து முருகன் என்ன, சுரேஷ் என்ற ராமலிங்கம் என்ன, இப்படி இத்தனை பேரும் வந்திருக்கீங்க. அஷ்டதிக் கஜங்கள் என்று 8 கவிஞர்கள் இவரை சேர்த்து நவரத்னமாக மிளிரப்போகிறது. நன்றி. நான் ஏன் நடுவிலே நிற்க வேண்டும்? கேட்டு ரசிப்போமே. கவிதைக்கு நம்ம காதுகளை கொடுப்போம். நன்றி. பிள்ளைய கருப்புன்னு சொல்லிட்டு.
அன்னை தமிழே அறிவுலக விதை நெல்லே, அன்னை தமிழே அறிவுலக விதை நெல்லே, முன்னை முதுமூத்த மொழிக்கெல்லாம் முதல் சொல்லே, அகரம்போல் சிறந்தவளே, அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம்போல் நிமிர்ந்தவளே, சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம்போல் வளர்ந்தவளே, நாகரிகம் பண்பாட்டில் ழகரம் போல் உயர்ந்தவளே, நான் வணங்கும் செந்தமிழே. அரசிருந்த செங்கோலே, அன்று இளங்கோ கம்பன் எனும் இரு சிறந்த கவிச்சுரங்கை எமக்களித்த பொன்வயலே, பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்துச் சுரப்பவளே, இருள் சிவந்து விடியல் வரை ஏங்கித் தவிப்பவளே, மறு சுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. மறு சுமந்து பூக்காமல் மஞ்சமொன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. நாம் இருவர், நாம் இருவர் நமக்கொருவர் நாடெல்லாம் வந்த பின்னும் கோமகளாய் கணக்கின்றி குழந்தைகளை பெறுபவளே. விட்டெழுந்த செங்கதிராய் வெளிச்சம் கொடுப்பவளே, முட்டவிழ்ந்த செண்பகமே, மூடியில்லா தேன்குடமே, கட்டழியா சித்திரமே, கவிஞர் மன விரல்கள் உன்னை தொட்டெடுக்கும் போதெல்லாம் சொற்குவியல் புரிகின்ற தட்டெழுத்து எந்திரமே, நிலத்தாய் தந்த சீதனமே, கிளிப்பாட்டு மொழிச்சிட்டே, கீறல் விழா இசைத்தட்டே, புளி போட்டு பாத்திரத்தை புதுக்குதற்கு தேய்ப்பது போல் களிப்பூட்டி சுவையேற்றி கவி நதியில் என்னை தினமும் குளிப்பாட்டி விடுபவளே, குழந்தை மனம் உடையவளே, குழைத்தெடுத்த சந்தனமே, குழவி இவன் கூக்குரலின் அழைப்பேற்று வந்தவளே, அருங்கவிதை மாளிகைக்கு வழி போட்டு தந்தவளே, வண்ணமணி தாய் வயிற்றில் விழி பூட்டி கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்டவளே, மொழிப்பாட்டி ஆனாலும் மூப்படையா முத்தமிழே, வண்ணமணி தாய் வயிற்றில் விழிப்பூட்டி கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்டவளே, மொழிப்பாட்டியானாலும் மூப்படையா முத்தமிழே, அத்தைகை மாமன்கை அரவணைப்பிலே வளர்ந்த சித்திரக்கை நங்கையினை சேர்கையிலே சுகமேது, பித்திகை பூ அழகே, உன்னோடு பிணைபவர்க்கு ஒத்திகையில் கூட சுகம் உண்டன்றோ, இளமையினை குத்தகை எடுத்தவளே, இளமையினை குத்தகை எடுத்தவளே, பிறமொழி நின் கூர்விழியை குத்த கை எடுக்கையிலும் குறுநகையை பொழிந்தவளே, மத்தகை வந்துனக்கு மனத்துயரம் கொடுக்குமெனில் செத்த கை கூட சிலிர்த்தெழுந்து தாக்குமடி. காய்ச்சலில் நான் படுத்தாலும் கயவர் என்னை கெடுத்தாலும் கூச்சலிட்டு தடுத்தாலும் கொடுமை பல கொடுத்தாலும் பேச்செனக்கு முற்றுவரை பேர் அழகு தமிழே, என் மூச்சருவி வற்றுவரை முணுமுணுப்பேன் உன்னையடி. உன் காலுக்கு சிலம்பிருக்க, உன் காலுக்கு சிலம்பிருக்க, கைகளுக்கு வளையிருக்க, நூலுக்கு நிகர் இடையில் நுண் மணிமே கலையிருக்க, பாலுக்கு உன் சுவை இருக்க, பைந்தமிழே என்னை எழுது கோலுக்குள் நீ இருக்க குறையது. வணங்குகிறேன்.
வலைக்குள்ளே சிக்காத கவிஞன் எந்த வட்டத்தும் அடங்காத வானம்பாடி, மலைப்புக்குள் அடங்காத கவிஞன் எந்த மழைக்குள்ளும் அடங்காத காற்று வெள்ளம் தலைப்புக்குள் அடங்குவதா முடியும்? அதனால்தானே தலைப்பை காவிரி மைந்தன் வழங்கவில்லை. இந்த நிலைப்பாடும் போற்றுதலுக்குரியதாகும். நினைத்ததெல்லாம் நாம் பாட முடியும் தானே. இந்த நிலைப்பாடும் போற்றுதலுக்குரியதாகும். நினைத்ததெல்லாம் நாம் பாட முடியும் தானே. சரஸ்வதி ராமநாதன். முந்தா நாள் பிறந்தது போல் முகப்பொலிவு. இந்த ஆண்டு இப்போது என்ன வயதென்றேன், 85 ஆவதாய் என்னிடத்தில் அவர் சொன்னார். எவர் நம்ப முடியும் இதை? இந்த ஆண்டு என்ன வயதென்றேன், 85 ஆகிறது எனச் சொன்னார். எவர் நம்ப முடியும் இதை? முந்தா நாள் பிறந்தது போல் முகப்பொலிவு. முல்லை இதழ் விரிப்பைப் போல் சிரிப்பழகு, விரல் அழகு, குரல் அழகு. அதோ அந்த சிரிப்பில் மகரந்தம் சிதறுவதை பாருங்கள். அதோ அதோ அந்த சிரிப்பில் மகரந்தம் சிதறுவதை பாருங்கள். பாலடி வாய் மாறாத பச்சிளங்குழந்தையைப் போல் வயது மேலேற மேலேற மெருகேறி வருகிறது. நாலடியை இரண்டடியை நான் படிக்க வேண்டாம், உன் காலடியை பிடித்தாலே கவிதை வரும். நாலடியை இரண்டடியை நான் படிக்க வேண்டாம், உன் காலடியை பிடித்தாலே கவிதை வரும். வணங்குகிறேன். செவிகளுக்கும் மனங்களுக்கும் விருந்து வைக்கும் சிந்தனையாளர்கள், செவிகளுக்கும் மனங்களுக்கும் விருந்து வைக்கும் சிந்தனையாளர்களே வணக்கம். செந்தேன் சுவை மிகுந்த கவி பொழிய வந்த எட்டு தொகை போன்ற கவிஞர்களே வணக்கம். இந்த அவைதனிலே வீற்றிருந்தே அழகு சேர்க்கும் ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும் என் வணக்கம். கவியரசர் புகழ்பாடி தமிழ் வளர்க்கும் காவிரி மைந்தனுக்கு என் தனி வணக்கம். ஐயா கவியரசர் குடும்பத்தின் குலத்தோன்றல் எங்கள் கோபியாவுக்கென் வணக்கம். அண்ணாவின் பெயர் தாங்கும் அறிவார்ந்த நூலகத்தில் கண்ணதாசன் விழா, கவிதை விழா நடக்கிறது. அண்ணாவே நூலகம்தான், அண்ணாவே நூலகம்தான். அவர் தம்பி என்றழைத்த வண்ண கவிஞனுக்கு வாழ்த்து மழை பொழிகிறது.
எட்டு திக்கிலும் எதிரொலித்திடும் இசைப்பாடலின் வித்தையா, எட்டு திக்கிலும் எதிரொலித்திடும் இசைப்பாடலின் வித்தையா, தொட்டு மகிழ்ந்து செந்தமிழ் அன்னை சூடிய தேன்மலர் கொத்தையா, கிட்டுதற்கு அரிய சொத்து ஐயா, கிடைத்த வலம்புரி முத்து ஐயா, கிட்டுதற்கு அரிய சொத்து ஐயா, கிடைத்த வலம்புரி முத்து ஐயா, செட்டி நாட்டிலே வந்துதித்த நம் சிறுகூடல்பட்டி முத்தையா. பண்ணோடு இயைந்த சொற்கள் வடித்து பாடல் இயற்றிய நூதனம், பண்ணோடு இயைந்த சொற்கள் வடித்து பாடல் இயற்றிய நூதனம், எண்ணப்பூக்களின் எழுத்துத் தோரணம் வண்ணத் தமிழுக்கு சீதனம். பண்ணோடு இயைந்த சொற்கள் வடித்து பாடல் இயற்றிய நூதனம், எண்ணப்பூக்களின் எழுத்துத் தோரணம் வண்ணத்தமிழுக்கு சீதனம். கண்ணதாசனின் ஒவ்வொரு வரியும் கவிதை அல்லவே காவியம். கண்ணதாசனின் ஒவ்வொரு வரியும் கவிதை அல்லவே காவியம். கிண்ணம் நிரம்பிய போதையிலே அவன் கிறுக்கியதெல்லாம் ஓவியம். கண்ணதாசனின் ஒவ்வொரு வரியும் கவிதை அல்லவே காவியம். கிண்ணம் நிரம்பிய போதையிலே அவன் கிறுக்கியதெல்லாம் ஓவியம். விழிப்பான் படுப்பான் எடுப்பார் கைகளில் மேடை மாறிய மத்தளம். விழிப்பான் படுப்பான் எடுப்பார் கைகளில் மேடை மாறிய மத்தளம். கிழிப்பான் முத்திரை என்று நடுங்கி கிடந்தது கோட்டை கொத்தளம். கிழிப்பான் முகத்திரை என்று கலங்கி கிடந்தது கோட்டை கொத்தளம். பழிப்பவர் கண்டு மனந்தளரான் அவன் பார்வையில் உலகே சத்திரம். பழிப்பவர் கண்டு மனம் தளரான் அவன் பார்வையில் உலகே சத்திரம். அழப் பிறந்தவன் எவரும் படிக்கலாம் அவன் ஒரு திறந்த புத்தகம். அழப் பிறந்தவன் எவரும் படிக்கலாம் அவன் ஒரு திறந்த புத்தகம். திருக்கோஷ்டியூரிலே தேர்தலிலே நின்றவன், தேர்தலிலே தோற்றதனால் தினம் நொந்து வெந்தவன். திசை மாறி நல்ல வேளை திரையுலகம் சென்றவன், திரையுலகம் சென்றதனால் திசை முழுது வென்றவன். திருக்கோஷ்டியூரிலே தேர்தலிலே நின்றவன், தேர்தலிலே தோற்றதனால் தினம் நொந்து வெந்தவன். திசை மாறி நல்ல வேளை திரையுலகம் சென்றவன், திரையுலகம் சென்றதனால் திசை முழுது வென்றவன்.
பாகும் தேனும் அருவியாக கவி கொட்டுந்தான், பாகும் தேனும் அருவியாக கவி கொட்டுந்தான், பாடல் வரியில் அமுதமாக சுவை கிட்டுந்தான், மாகவி என்றே புகழ் பொறித்தவன் திசை எட்டுந்தான், மாகவி என்றே புகழ் பொறித்தவன் திசை எட்டுந்தான், மதுக்கோப்பையில் முத்து குளித்தவன் அவன் மட்டும்தான். பாகும் தேனும் அருவியாக கவி கொட்டுந்தான், பாடல் வரியில் அமுதமாக சுவை கிட்டுந்தான், மாகவி என்றே புகழ் பொறித்தவன் திசை எட்டுந்தான், மதுக்கோப்பையில் முத்து குளித்தவன் அவன் மட்டும்தான். கொம்பு நருந்தேன் மந்திர கவிதை கொடுத்த இன்னொரு திருமூலன், கொம்பு நருந்தேன் மந்திர கவிதை கொடுத்த இன்னொரு திருமூலன், கம்பனை வெல்வான் இவன் என்று அஞ்சி கவர்ந்து விட்டான் அந்த கொடுங்காலன். கொம்பு நருந்தேன் மந்திர கவிதை கொடுத்த இன்னொரு திருமூலன், கம்பனை வெல்வான் இவன் என்று அஞ்சி கவர்ந்து விட்டான் அந்த கொடுங்காலன். புவியரசேத்தும் கவியரசென்றே புகழும் இலக்கிய வரலாறு சிவகங்கை சீமையில் முத்து விளைந்தது சிறுகுடல் பெற்ற பெரும்பேறு. போதவிழ் மலர்போல் திரை இசைப்பாட்டில் போட்டு வைத்தான் ஒரு புதுப்பாதை. போதவிழ் மலர்போல் திரை இசைப்பாட்டில் போட்டு வைத்தான் ஒரு புதுப்பாதை. காதுக்குள் நுழைந்த இவன் தமிழால்தான் காற்றுக்கே கிடைத்தது மரியாதை. போதவிழ் மலர்போல் திரை இசைப்பாட்டில் போட்டு வைத்தான் ஒரு புதுப்பாதை. காதினில் நுழைந்த இவன் தமிழால்தான் காற்றுக்கு கிடைத்தது மரியாதை. தேடற்கு அரிய அவன் பாடல் இல்லையேல், தேடற்கு அரிய அவன் பாடல் இல்லையேல், தேனும் பாலும் புளித்திருக்கும், திருவிளையாடல் சலித்திருக்கும். தேடற்கு அரிய அவன் பாடல் இல்லையேல் தேனும் பாலும் புளித்திருக்கும், திருவிளையாடல் சலித்திருக்கும், தெய்வ மகன் மனம் வலித்திருக்கும். தேடற்கு அரிய அவன் பாடல் இல்லையேல் தேனும் பாலும் புளித்திருக்கும், திருவிளையாடல் சலித்திருக்கும், தெய்வ மகன் மனம் வலித்திருக்கும். அவன் பாடல் வரிகள் இடம்பெறாவிடில் பாலும் பழமும் வெறுத்திருக்கும், பார்மகளே பார் படுத்திருக்கும். அவன் பாடல் வரிகள் இடம்பெறாவிடில் பாலும் பழமும் வெறுத்திருக்கும், பார்மகளே பார் படுத்திருக்கும், பாசமலரோ தவித்திருக்கும். வண்ணக் கவிஞன் வார்த்தை பெறாவிடில் வாழ்க்கை படகு கவிழ்ந்திருக்கும், வானம் நீலம் இழந்திருக்கும். நீலவானம். வண்ணக் கவிஞன் வார்த்தை பெறாவிடில் வாழ்க்கை படகு கவிழ்ந்திருக்கும், வானம் நீலம் இழந்திருக்கும், வசந்த மாளிகை இருண்டிருக்கும்.
எங்கள் கண்ணதாசன் தோன்றியிராவிடில் கர்ணன் புகழும் தொலைந்திருக்கும், கலைத்தாய் குங்குமம் கலைந்திருக்கும், கௌரவம் காற்றில் கரைந்திருக்கும். மெட்டுக்கு பாட்டவன் கட்டியிராவிடில் கட்டோடு குழலாட மறுத்திருக்கும். மெட்டுக்கு பாட்டவன் கட்டியிராவிடில் கட்டோடு குழலாட மறுத்திருக்கும், காற்றில் மிதந்து காதல் சிறகு துடித்திருக்கும். மீட்ட மறந்து கலைமகள் கைப்பொருள் வெடித்திருக்கும். மெட்டுக்கு பாட்டவன் கட்டியிராவிடில் கட்டோடு குழலாட மறுத்திருக்கும், காற்றில் மிதந்து காதல் சிறகு துடித்திருக்கும், மீட்ட மறந்து கலைமகள் கைப்பொருள் வெடித்திருக்கும். அந்த சிட்டுக்குருவியும் முத்தம் கொடுத்து சேர்ந்திடாமலே பறந்திருக்கும். அந்த சிட்டுக்குருவியும் முத்தம் கொடுத்து சேர்ந்திடாமலே பறந்திருக்கும். பல்லவன் எடுத்த சிலையும் இளமை சிதைந்திருக்கும். மோகனாவின் தில்லானா நலம் குறைந்திருக்கும். நினைக்க மனக்கும் அவன் பாடல் இல்லையேல், நினைக்க மனக்கும் அவன் பாடல் இல்லையேல் நிச்சய தாம்பூலம் நின்றிருக்கும். நெஞ்சில் ஒரு ஆலயம் விழுந்திருக்கும். நெஞ்சம் மறப்பதில்லை மறந்திருக்கும். நினைக்க மணக்கும் அவன் பாடல் இல்லையேல் நிச்சய தாம்பூலம் நின்றிருக்கும். நெஞ்சில் ஒரு ஆலயம் விழுந்திருக்கும். நெஞ்சம் மறப்பதில்லை மறந்திருக்கும். செவி இனிக்க இனிக்க பொழிந்த பாடல்கள் இதயங்களையே வளைத்திருக்கும். இன்பத்திலே மனம் திளைத்திருக்கும். என்றும் அவன் பெயர் நிலைத்திருக்கும். செவி இனிக்க இனிக்க பொழிந்த பாடல்கள் இதயங்களையே வளைத்திருக்கும். இன்பத்திலே மனம் திளைத்திருக்கும். என்றும் அவன் பெயர் நிலைத்திருக்கும். ஏடு புகழ் கவியரசை, இரவாத கவிஞன் என்று நாடு புகழ் கவியரசை, நகரத்தார் நமக்களித்த நீடு புகழ் கவியரசை நெஞ்சத்திலே வைத்து பாடுதற்கு மிகச்சிறந்த பாவலர்கள் வந்துள்ளார். ஆர்க்கத்தான் வந்துள்ளார். அமுதத்தேன் கவிதை மழை வார்க்கத்தான் வந்துள்ளார். வண்ண கவிதைகளால் ஈர்க்கத்தான் வந்துள்ளார். 8 பேர் நம் மனத்தை பார்ப்போமா அவர் திறத்தை? பாட்டரங்கில் நுழைவோமா? முதலில் ஈஸ்வரராஜா.